ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி சில் ஏப்ரஹாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். லண்டன் யூகேயிலிருந்து பிரைம் மினிஸ்டர் சார்பாக வார்த்தைகள் கர்த்தர் கொடுத்த வார்த்தைகளை எடுத்து வந்து விதைக்கு ஆயத்தமாய் வந்திருக்கிறவரை பரிசுத்தாவியானவர் தாமே நிரப்பி ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் அதே வழியில் அவர் ஊழியங்களையும் கைது செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் கூட இருந்து வழி நடத்துவாராக. மனைவியாரையும் பிள்ளைகளின் பிள்ளைகள் சந்ததி சந்ததியாக கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக என்று வாழ்த்தி கொண்டு நாங்கள் இந்த வேளையிலிருந்து ஊழியரிடம் ஒப்படைப்போம். Praise the Lord, pastor.
Praise the Lord.
ஆமீன். இணைந்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். புதிய நாளிலும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் தந்த வெளிப்பாடுகளை எடுத்து வந்து விதையுங்கள். கர்த்தர் தாமே உங்களுடன் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமீன். God bless you, pastor. Amen.
ஆமென், ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், நமக்காக யாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். அவரையே நமக்காக கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளியிருக்கிறார். ஆகவே அதை பெற்றுக்கொள்வோம், அதை விசுவாசிப்போம். நிச்சயமாய் அது நம்மிடத்தில் இருந்து வெளிப்பட்டு நம்முடைய குடும்பங்களை, தேசத்தை மேற்கொள்வது அதிக நிச்சயமாமே. ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி. குமாரனை எங்களுக்கு அனுப்பி எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடித்து எங்களை உமக்கு முன்பாக பரிசுத்தவான்களாய், உமக்கு முன்பாக ராஜாக்களாய் நிறுத்தி இருக்கிறபடியினால் நன்றி. நாம் பெற்றுக்கொண்ட பரிசுத்தம் நம்முடைய கிரிகை அல்ல, கிறிஸ்துவின் பரிசுத்தத்தை நமக்கு கொடுத்திருக்கிறீர். கிறிஸ்துவின் நீதியை நமக்கு கொடுத்திருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் சமாதானத்தை, சந்தோஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை எங்கள் ஒவ்வொருவரையும் மேற்கொள்ளட்டும். 30ஆய் 60ஆய் அல்ல, 100க்கு 100% உம்முடைய வார்த்தை நம் மத்தியிலே கிரியை செய்யட்டும். இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமென். பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் இருந்து நாங்கள் தியானித்து வருகிறோம். தேவ நீதி வேறு, மனித நீதி வேறு, சுயநீதி வேறு, தேவ நீதி வேறு. இது ரெண்டுமே ஒன்று கொண்டு எகேன்ஸாக இருக்கிறது. தேவ நீதி தேவன் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தம் செய்யப்படுவதுதான் தேவநீதி. அந்த தேவநீதியின்படி தேவன் நம்மை அழிக்க வரவில்லை, மாறாக நம்மை உருவாக்க வந்திருக்கிறார், நம்மை உயிர்ப்பிக்க வந்திருக்கிறார். ஆமென். கவனியுங்கள், நம்மை உயிர்ப்பிக்க வந்திருக்கிறார். ஆகவே நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, நாங்கள் பாவத்திலே சாபத்திலே மரித்து போனவர்களாயிருந்தோம் என்று சொன்னால் எந்த நல்ல கிரிகையையும் செய்ய முடியாதவர்களாயிருந்தோம்.
ஆகவே எங்களுடைய கிரியை அங்கே இல்லை. ஏனென்றால் மரித்து போனோம், கிரியை செய்ய முடியாதவர்களாயிருந்தோம். அந்த வேளையிலே அவர் குமாரனை அனுப்பி பிதா கிரிகை செய்து அவர் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தம் பிதா கிரிகை செய்ததின் நிமித்தம் எங்களை மறுபடியும் உயிர்ப்பித்தார். மரித்து போன நம்மை அப்படியே, பாவத்திலே மரித்து போன நம்மை அப்படியே விடவில்லை, அல்லது நம்மிடத்திலிருந்து எந்த கிரிகையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. மாறாக பிதா குமாரன் மூலமாய் கிரிகை செய்து நம்மை மறுபடியும் உயிர்ப்பித்தார், அவரோடு சேர்த்து கொண்டார். ஆமென். ஆகவே தேவ நீதியை அறிவோமானால் நிச்சயமாய் நம்மால் எழுந்து பிரகாசிக்க முடியும். இன்னும் என்ன செய்ய முடியும்? நீடித்த நாட்களாய் வாழ முடியும். இந்தியாவுக்கு நான் கடந்த நாட்களிலே போயிருந்த பொழுது அங்கே ஒரு வயசான ஒரு ஆட்சி அங்கே இருந்தார்கள். அவர்களுக்காக நான் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் சொன்னார், you will live, நீ வந்து வாழ்ந்திருப்பாய், என்னுடைய மகிமைக்காய் வாழ்ந்திருப்பாய் என்று சொன்னார். அவர்களுக்கு பலவீனம் இருந்தது, சுகவீனம் இருந்தது. ஆனால் நான் கரங்களை வைத்த பொழுது ஆண்டவர் சொன்னார், இந்த சகோதரி வாழ்ந்திருப்பார், தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி வாழ்ந்திருப்பார் என்று சொல்ல பொழுது நான் அந்த வார்த்தைகளை அவர்கள் மேல் பேசிவிட்டு வந்தேன். சமீபத்திலே நான் பேசின பொழுது நல்ல சுகமாக தேவனுக்குள்ளே நல்ல பலனோடு சந்தோஷமாய் இருக்கிறார்கள். ஆமென். ஏனென்றால் தேவன் நீடித்த நாட்களாய் நம்மை திருப்தியாக்குகிற தேவன். ஆமென். நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்றால் ஒரு சில வாக்கு தத்தங்களை நமக்கென்று எடுத்துக் கொள்ளுகிறோமே அல்லாமல் எல்லா வாக்கு தத்தங்களையும் எடுத்துக் கொள்ளுவதில்லை. மாத்திரமல்ல, நான் கடந்த நாட்களிலே பேசியிருந்தேன், வேதத்துக்குள்ளே குட், பெட்டர், பெஸ்ட் என்று என்ன செய்யலாம், மூன்று காரியம் இருக்கிறது. அவர்கள் அவர்களுடைய விசுவாசத்தின்படி அங்கே காரியங்கள் நடக்கிறது. அதனால் தான் தேவனுடைய வார்த்தைகள் விதைக்கப்படும் பொழுது 30ஆகவும் 60ஆகவும் 100ஆகவும் கிரியை செய்கிறது. வார்த்தையிலே எந்த மாற்றமும் இல்லை, விதையிலே எந்த குறைவும் இல்லை. ஆனால் அதை ரிசீவ் பண்ணின லேண்ட், அதை ரிசீவ் பண்ணின வயல்வெளி 30% விசுவாசித்தால் அது 30% தான் மேற்கொள்ள முடியும். 60% விசுவாசித்தால் 60% தான் மேற்கொள்ள முடியும். 100க்கு 100% விசுவாசித்தால் 100க்கு 100% பெற்றுக்கொள்ள முடியும். இதை எனக்கு முன்பாக பேசின ஊழியக்காரி மிஸ்ஸஸ் அரியராஜா அருமையாக பேசினார்கள். ஏனென்றால் எல்லாவற்றையுமே நாங்கள் தேவனிடத்திலே ஈவாக இனாமாக நாங்கள் செய்ததின் நிமித்தம் அல்ல. நான் சொன்னேன், நாங்கள் மரித்து போனோம், எந்த நற்கிரியை செய்யவும் முடியாதவர்களாய் போனோம். நம்மிடத்தில் தேவனை எதையும் எதிர்பார்க்கவில்லை. அப்படி நாங்கள் செய்தாலும் வேதம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய சுயநீதி அழுக்கான கந்தை என்று எசாயாவிலே நாங்கள் வாசிக்கிறோம். ஆகவே நாங்கள் என்ன நீதியான காரியங்களை செய்தாலும் அது அழுக்கான கந்தை. ஆனால் மாறாக அவர் செய்து முடித்ததை இயேசு எனக்காக மரித்தபடியினால் அவருடைய உயிர்த்தெழுதலை எனக்கு கொடுத்திருக்கிறார். என்னுடைய சுயநத்தை அவர் ஏற்றுக்கொண்டபடினால் எனக்கு அவருடைய சுகத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். என்னுடைய குறைவுகளை அவர் ஏற்றுக்கொண்டபடினால், என்னுடைய சாபங்களை அவர் ஏற்றுக்கொண்டபடினால், என்னுடைய சரீரத்திலே வர வேண்டிய எல்லா சாபங்களும் நோய்களும் அடிகளும் வேதனைகளையும் துன்பங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டபடினால் நான் அவை யாவற்றிலும் இருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். ஆமென். ஆனால் இதை எப்படி என்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், நீ விசுவாசித்தால். இதுதான் வேதம் சொல்லுகிறது. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா. பிலிப்பியர் 4:13 சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கவனியுங்கள், பலப்படுத்துகிற பலன் எங்கிருந்து வருது? கிறிஸ்துவினிடத்திலிருந்து வருகிறது. ஞானம் எங்கிருந்து வருது? கிறிஸ்துவினிடத்திலிருந்து வருகிறது. ஆமென். எனக்கு தேவையான அதிகாரங்கள், வல்லமைகள் எங்கே இருந்து வருகிறது? தேவனிடத்திலிருந்து வருகிறது. நான் பேச வேண்டிய வார்த்தை எங்கிருந்து வருகிறது? தேவனிடத்திலிருந்து வருகிறது. அதனால் தான் நாங்கள் சுய வார்த்தையை பேசக்கூடாது, சுய எண்ணங்களை பேசக்கூடாது. மாறாக தேவ வார்த்தையை பேச கற்றுக்கொள்வோமானால், எல்லா சூழ்நிலையிலும் வார்த்தையின்படி வாக்குத்தத்தத்தின்படி பேச கற்றுக்கொள்வோமானால் அவைகள் எல்லாம் மேன்மையாக மகிமையாக அந்த வாக்குத்தத்தத்தின் படியே மாறுகிறவைகளாய் செயல்படுகிறவைகளாய் இருக்கிறது. ஆமென். அப்ப நம்முடைய கிரியை அல்ல. இன்றைய நாளிலே சத்துரு இன்னும் அதிகமாய் வஞ்சிக்கிறான். எப்படி என்று சொன்னால், நீ கொடுத்தால், நீ அதிகம் விதைத்தால், இப்படியாக சத்துரு என்ன செய்கிறான்? அதிகமாய் செயல்படுகிறான். ஆனால் இது நாம் பணத்துக்காக விதைக்காமல், நாம் பணத்தை விதைக்காமல், அவர் விதைக்க சொன்னது என்ன என்று நாங்கள் வாசிப்போமானால் என்ன செய்ய சொல்லுகிறார்? உலகத்தின் கடைசி பரியந்தமும் முடிவு பரியந்தமும் போய் சுவிசேஷத்தை விதையுங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப நாங்கள் விதைக்க வேண்டியது என்ன? தேவ வார்த்தையை உலகம் முழுக்க நாங்கள் விதைக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். அப்ப எவ்வளவுக்கு அதிகமாய் விதைக்கிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாய் நாங்கள் ஜனங்களை தேவனுக்கென்று அறுவடை செய்ய முடியும். ஆமென். மற்ற சகோதரர்கள் சகோதரிகள் உலகத்திலே யுத்தங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது, அவர்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களோ சொத்து சேர்க்கும்படி ஆண்டவரை தாருமையா தாருமையா வாருமையா வாருமையா என்று சொல்லி எங்களையே சுற்றி சுற்றி வருகிறோம். இதுதான் பிசாசின் தந்திரம். பிசாசு நாலு பிரச்சனைகளை எங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கி அந்த பிரச்சனைக்காகவே இரவு பகலும் ஜெபிக்கும்படி நம்மை ஏவி கொண்டிருக்கிறான். அதையே நாங்கள் போக்கஸ் பண்ணி அதுக்காகவே ஜெபித்து கொண்டிருக்கிறோம். மாறாக கிறிஸ்துவுக்குள் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆகவே என்னுடைய வாழ்க்கையிலே குறைவில்லை, நான் நிறைவாய் இருக்கிறேன். ஆமென். இது விசுவாசம். இதை நான் விசுவாசித்தால் நிச்சயமாய் தேவனுடைய மகிமையை காண முடியும். ஆமென். ஆனால் நான் இல்லை, இன்னும் எனக்கு குறைவிருக்கிறது, இன்னும் எனக்கு சுவையினம் இருக்கிறது, இன்னும் எனக்கு பலவீனம் இருக்கிறது, இன்னும் எனக்கு சுகம் வரவில்லை, இப்படியெல்லாம் நாங்கள் தவறாக நினைக்கிறோம். ஆனால் சரியாக செய்து முடித்து விட்டார், ஆகவே முடிந்தாயிற்று, அப்படியாய் நாங்கள் செயல்பட வேண்டும். ஆமென். ஜெபித்த பிறகு எனக்கு எந்த குறைவும் இல்லை. சத்துருவானவன் ஒருவேளை சில குறைவுகளை காண்பித்தாலும் அதை நான் பார்க்க மாட்டேன். கவனியுங்கள், நாங்கள் வாசிக்கிறோம் அங்கே எபிரேயர் 12ஆம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். எப்படி என்று சொன்னால், நான் நினைக்கிறேன் 11, அதுல எப்படி வாசிக்கிறோம் என்று சொன்னால், ஆபிரகாம் வயசானவனாயிருந்தான். அவன் என்ன செய்தான்? வயசாகி போனவன் என்பதையும் அவனுடைய சரீரம் செத்து போனது என்பதையும் சாராளுடைய சரீரம் செத்து போனது என்பதையும் எண்ணாதிருந்தான், நினையாதிருந்தான். ஆனால் நாங்கள் இவைகளைத்தான் நினைக்கிறோம். அங்கேதான் நாங்கள் தவறு விடுகிறோம் பிரியமானவர்கள். இவைகளை நினைக்கும்படி நாங்கள் அழைக்கப்படவில்லை. பழையவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். தேவன் நமக்காக கிறிஸ்து மூலமாய் யாவற்றையும் செய்து முடித்தார். ஆகவே நான் சுகவீனன் என்று நான் நினைக்க கூடாது, நான் பலவீனன் என்று நான் நினைக்க கூடாது. பலவீனன் தன்னை பலவான் என்று சொல்ல கடவன். ஆமென். அப்ப பெலன், கிறிஸ்து எனக்கு தன்னுடைய பெலனை கொடுத்திருக்கிறார். ஆமென். கிறிஸ்து என்னை பலவீனனா என்ன செய்யவில்லை, உயிரோடு மறுபடியும் எழுப்பவில்லை, பலவானாய் என்ன செய்திருக்கிறார், என்னை புதுப்பித்திருக்கிறார், என்னை உயிர்ப்பித்திருக்கிறார். ஆமென். சுகவீனனாய் எனக்கு அவர் ரட்சிப்பை தரவில்லை. ரட்சிப்பு என்றாலே எல்லாம் நமக்கு தேவையான சகலது அந்த ரட்சிப்புக்குள் இருக்கிறது. பாவத்திலிருந்து மாத்திரமல்ல, கவனியுங்கள் பிரியமானவர்களே, பாவத்தில் இருந்து மாத்திரம் விடுதலை தரும்படிக்கு இயேசு வராமல், நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் ஏதேன் தோட்டத்திலே எல்லா விதத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய், தேவனோடு மேன்மையான மகிமையான உறவு உடையவர்களாய், தேவனோடு இணைக்கப்பட்டவர்களாய் நாங்கள் இருந்தோம். ஆனால் அவவிசுவாசத்தினாலும் கீழ்ப்படிமையினாலும் என்ன செய்யப்பட்டது? இவைகளை இழந்து போனோம். ஆனால் மறுபடியும் பாவிகளை பரிசுத்தவானாக்கினார் என்பது மாத்திரமல்ல, நம்மை பிதாவோடு ஒப்புரவாக்கினார். இப்பொழுது நாங்கள் பிதாவோடு கூட இருக்கிறோம். ஆமென். ஆகவே எந்த சாபமும் நம்மை அணுக முடியாது, எந்த பலவீனமும் நம்மை தொட முடியாது. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், பலவீனம் இருக்கு பிரதர் என்று நீங்கள் சொல்லலாம். இருந்தால் வேதம் என்ன சொல்லுகிறது? பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பிசாசுக்கு இடம் கொடுக்காதிருங்கள். அநேக வேளைகளிலே சுக இனங்களை பலவீனங்களை நான் பிசாசாக பார்ப்பதில்லை. மரணத்தை நாங்கள் பிசாசாக பார்ப்பதில்லை. மரணம் சத்துரு என்று எழுதப்பட்டிருக்கிறது. கடைசியாய் நாங்கள் மேற்கொள்ள போகிற சத்துரு. ஏன் கடைசியாக மேற்கொள்ள போகிறோம்? ஏனென்றால் இப்பொழுது மேற்கொள்வோம் என்ற விசுவாசம் நமக்கு இல்லை. ஆகவேதான் கடைசியாக நாங்கள் மேற்கொள்ள இருக்கிற சத்துரு மரணம். மரணம் எங்கிருந்து? மரணத்தின் அதிபதி தேவன் அல்ல, பிசாசு என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, தேவன் நீங்கள் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். எவ்வளவுக்கு அதிகமாய் நீங்கள் வாழ்கிறீர்களோ அவ்வளவுக்கு அதிகமாய் தேவனை நீங்கள் மகிமைப்படுத்த முடியும். எவ்வளவுக்கு அதிகமாய் சுகத்தோடு பலத்தோடு இருக்கிறீர்களோ, தேவன் நம்மோடு இருக்கிறார். அவருடைய வல்லமை, அவருடைய அதிகாரம் நம்மிடத்தில் இருக்கிறது. அவர் என்னை உயிர்ப்பித்திருக்கிறார், சரீரத்தை உயிர்ப்பித்திருக்கிறார் என்பதை எல்லாரும் காண முடியும், எல்லாரும் மகிமைப்படுத்த முடியும். பிரியமானவர்களை, கடந்த நாட்களில் சில வீடியோக்களை பார்த்தேன். உலகத்தார் வந்து தாங்கள் செய்கிற எக்ஸசைஸ் என்ன செய்கிறது? தங்களை நீடித்த நாட்களாய் உயிரோடு இருக்க செய்கிறது என்று சொல்லி அதை குறித்து பேசுகிறார். எக்ஸசைஸ், டயட், இப்படி இருக்கும் பொழுது எங்களுடைய என்ன தோள்கள் எல்லாம் பல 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 வண்டி இருக்கிறது, வயதே போகாம சின்ன பையன் மாதிரி இருக்கிறேன் என்று சொல்லி அநேகர் அங்கே வந்து பேசுகிறார்கள். அப்ப இந்த உலகத்துக்குரிய காரியம், பூமிக்குரிய காரியத்தை செய்கிறவர்களே அதிக நாட்கள் ஜீவிப்பார்களானால் தேவனுடைய பிள்ளைகள் நீடித்த நாட்களாய் தேவன் திருப்தியாக்கி இருப்பது எவ்வளவு நிச்சயம். ஆனால் நாங்கள் இவைகளை விசுவாசிப்பதில்லை, இவைகளை நாங்கள் அற்பமாக நினைக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிறவன் நீடித்த நாட்களாய் நான் வாழ வேண்டும் என்று விரும்புகிறான். எந்த நோக்கமும் இல்லை. அவன் நீடித்த நாட்களாய் வாழுவதற்கு எந்த நோக்கமும் இல்லை. தன்னை பெருமைப்படுத்தும்படிக்கு அவன் நீடித்த நாட்களாய் வாழ வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் நாங்களோ தேவனை மகிமைப்படுத்தும்படி, மற்ற ஜனங்களுக்கு ரட்சிப்பை அறிவிக்கும்படி நாங்கள் நீடித்த நாட்களாய் இருக்க வேண்டியது எவ்வளவு நிச்சயம், எவ்வளவு அவசியம். ஆகவே தேவன் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கும் பொழுது நாங்கள் ஒரு சில காரியம் இருந்தால் போதுமாண்டவரே என்று நாங்கள் நினைப்போமானால் அங்கே தவறு பண்ணுகிறோம். எலிசாவை போல, சாரி எலியாவை போல, ஆண்டவரே போதும் ஐயா, நான் வந்து சேருகிறேன் என்று சொல்வோமானால் தேவனுக்கு வேற சாய்ஸ் இல்லை. அவர் எலிசாவை அபிஷேகம் பண்ண வேண்டியதா இருக்கும். அப்ப நமக்கு கொடுத்த ஊழியத்தை நிறைவு செய்யாமல் நாம என்ன செய்கிறோம்? இடையிலே போதும் ஐயா, நான் வருகிறேன் ஐயா என்று நாங்கள் சொல்லுகிறோம். என்னத்தினால்? அறியாமையினால். தேவன் என் மூலமாய் மேன்மையான மகிமையான காரியங்களை செய்ய விரும்புகிறார் என்பதை அறிந்து உலகத்துக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்கிறது, கோடிக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டியதா இருக்கிறது. எப்படியெல்லாம் நம் தேவன் கொடுத்த சத்தியத்தை இவர்கள் மத்தியிலே நாங்கள் கொண்டு செல்லலாம் என்று சொல்லி பல விதத்திலே நாங்கள் ஜெபித்து நாங்கள் பல விதத்திலே சிந்தித்தால் நிச்சயமாய் சிந்திப்பதை பார்க்கிலும் தேவனிடத்திலே கேட்டால் நிச்சயமாய் தேவன் அதற்கான வழிகளை நமக்கு காண்பிப்பார். எப்படியெல்லாம் நாங்கள் ஜனங்களை சந்திக்க முடியும், ஜனங்களை மீட்க முடியும், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிதான வெளிச்சத்தை காணும்படி எப்படி நாங்கள் கிரியை செய்வது என்றெல்லாம் நாங்கள் ஜெபம் பண்ணினால் நிச்சயமாய் எங்களுக்கு துறந்த வாசலை தேவன் வைத்திருக்கிறார். அந்த துறந்த வாசலின் மூலமாய் சகலதும் நம்மை தேடி வரும். நாம் தேட வேண்டியது அவரை மாத்திரமே, மற்ற யாவும் நம்மை தேடி வரும். ஆமென். அப்ப அவரை தேடுவோமானால், அவரோடு இணைந்திருப்போமானால் நிச்சயமாய் மற்றதெல்லாம், அது உடல் சுகமாய் இருக்கட்டும், உடல் பலனாய் இருக்கட்டும், இவைகளெல்லாம் நம்மை மேற்கொள்ளும். வசனத்தை வாசிக்கும் பொழுது மிக மிக அவசியம். எண்ணத்தை தேவன் இங்கே சொல்லுகிறார். ஒரு சில வார்த்தைகளை நான் வாசிக்கிறேன். யோவான் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். நான் போய் உங்களுக்கு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன். கவனியுங்கள். அப்ப தேவனுடைய நோக்கம் என்ன? அவரோடு கூட நாங்கள் இருக்க வேண்டும். ஏதேன்ல இருந்தது போல அப்படியே நாங்கள் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கம். ஆமென். பாவத்திலிருந்து விடுதலை ஆக்குவது மாத்திரம் அல்ல, சாபத்திலிருந்து விடுதலை ஆக்குவது மாத்திரம் அல்ல, அவரோடு கூட நாங்கள் இருக்க வேண்டும் என்பது தேவ சித்தம், தேவ திட்டம். அதைத்தான் நாங்கள் வாசிக்கிறோம். அவரோடு கூட நம்மை எழுப்பி அவரோடு கூட உன்னதங்களிலே உட்காரவும் பண்ணி இருக்கிறார். ஆமென். மகிமையான மேன்மையான இடத்திலே அவரோடு கூட நம்மை உட்கார பண்ணுவது தேவ சித்தம், தேவ திட்டம். ஆமென். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள். கவனிங்கள், இயேசு சொல்லுகிற வார்த்தை கவனிங்கள். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றார். இப்படியாகத்தான் நாங்கள் செயல்படுகிறோம். அவர் எல்லாவற்றையும் அறிவித்த பின்பும் கூட உணராமல் அறியாமல் அவவிசுவாசத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். சுகத்தை கொடுத்து விட்டார், பலத்தை கொடுத்து விட்டார், ஆசீர்வாதத்தை கொடுத்து விட்டார். நாம் உலகம் முழுவதற்கும் போய் சுவிசேஷத்தை அறிவிக்கத்தக்கதாக எல்லா வாசல்களையும் அவர் திறந்து விட்டார். ஆமென். அதனால் தான் திறந்த பின்புதான் சொல்லுகிறார், நீங்கள் உலகத்தின் எல்லை பரியந்தமும் போங்கள் என்று சொல்லுகிறார். ஆகவே நமக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஆமென். அதற்கு தேவையானதெல்லாம் செய்து முடித்து எல்லாம் முடிந்தது என்றும் சொல்லி இருக்கிறார். ஆனால் அநேக வேளைகளிலே நாங்கள் அவர் சொன்ன வார்த்தைகளை விசுவசிக்காமல் செயல்படுகிறபடியினால் இவைகளை அறியாமல் தெரியாமல் இருக்கிறோம். இயேசுனுடைய வசனத்தை கவனிங்கள். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார். தோமா அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் போகிற இடத்தை அறியோமே, வழியை நாங்கள் எப்படி அறிவோம் என்றார். இப்படியாகத்தான் நாங்கள் செயல்படுகிறோம். அதனால் தான் நாங்கள் இன்னும் தேவன் பெற்றுக் கொடுத்தவைகளை பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம். அவர் பிரியமானவர்களே, அவருடைய வார்த்தைக்கு கனத்தை கொடுப்போம். வார்த்தையை பணத்தை தேடுவதை பார்க்கிலும் வார்த்தையை தேடுவோம். ஏனென்றால் வார்த்தைக்குள்ளே சகலதும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வார்த்தை தான் சொல்லுகிறது. அவர் செய்து முடித்தது யாவையும் இந்த வார்த்தை நமக்கு வெளிப்படுத்தி அதை பெற்றுக்கொள்ள வைக்கிறது. ஆமென். ஆகவே வார்த்தையில இணைந்திருங்கள். தொடர்ந்தும் நாளை நாளிலே உங்களை சந்திக்கிறேன். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தேவரீர் கிறிஸ்து இயேசு மூலமாய் சகலத்தை நமக்காக செய்து முடித்து எல்லாம் முடிந்தது என்று சொன்ன அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் உம்முடைய இரத்தத்தினால் கழுவி எங்களை ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் ஆண்டு கொள்ளுகிறவர்களாய் ஆக்கி இருக்கிறீர். பிதாவுக்கு முன்பதாகவே நாங்கள் ராஜாக்களாய் இருக்கும்படி நீர் எங்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறீர், உருவாக்கி இருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த சத்தியத்தின்படி ஒவ்வொருவருடைய கண்களும் திறக்கப்படட்டும், இருதயங்கள் திறக்கப்படட்டும். எதுவும் நம்மை ஆளுகை செய்கிறதில்லை, ஆனால் நாங்கள் எல்லாவற்றையும் கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் ஆளுகை செய்வோம் என்று அறிக்கையிடுகிறோம். இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமேன், ஆமேன். அருமையான தேவ செய்தி கூடாக வெளிப்பாடுகளுக்கு கூடாக வழி நடத்தி உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். கர்த்தரை சித்தமானால் நாளை நாளை திரும்பவுமாக சந்திப்போம். அதுவரையும் தேவசமாக கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி இருக்கிறீர்கள், வார்த்தைகளுக்கு விதைத்திருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இருந்து ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you, pastor. Amen.
Amen. We are blessed.
ஆமேன். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம்.